இது ஒண்ணு பத்து ஆக மொத்தம் இன்னைக்கு நாங்க போய் சாப்பிடுங்க நான் பணத்தை எடுத்து வைக்கிறேன் செம்பு ஆட்டு கறி ரொம்ப டாப்பு வெள்ளாட்டு கறியா குரும்பு கறிங்க வெள்ளாட்டு கறிங்க குரும்பு ஆளுங்க நம்மளுக்கு வீட்டு கத்தை கட்டுறோம் எங்க செம்புரியாட்டு கறி தானே இது தானே

நல்லா கட்ரா அடுத்து நகை போலீஸ் ஒன் ஒன் அந்த சொன்ன ஒரே காரணத்துக்காக உன்ன உயிரோட ரொம்ப ஏமாத்த பாக்குறீங்க இந்தியாவிலே ரெண்டே பேர் ஒன்னு ஜிடி நாயுடு

இன்னைக்கு ராத்திரியே ஒண்ணு அங்க வேலைக்காரியா சேர்க்கறோம் லாவோட லாவ பணத்தை லாவுற அத ரெண்டா பங்கு போடுற அஞ்சா பங்கு போடுறேன் மூணை இவங்க மூஞ்சில விசிட்டு மீதி ரெண்டு பங்கோட நீங்க நாலு கல்யாணத்தை முடிச்சிட்டு துபாயில போய் ரெண்டு எண்ணெய் கிணறு வாங்கி செட்டிலாயிடுவோம் கண்டி நீங்க கண்ட பிடி ஓடி மாதிரி என்றும் குடும்பத்தை நாடி வரும் அங்கா

யாரு அந்த பரதேசன் ரெண்டு பேர் ஒன்னு ஜிடி நாயுடு இன்னொன்னு இந்த தர்மடி தரமலிங்கம் அண்ணே என் காதலி தான் கைவிட்டு போயிட்டா இவன் சோகத்தை சந்தோஷமா ஒரு போல அப்படி கேள் பட்டி <laughs> சு நான் இவர்கிட்ட எவ்வளவோ சொன்னேன் உங்களுக்கு கல்யாணம் அடிச்சு இனிமே நமக்குள்ள எந்த உறவு வேணும்னு சொன்னமா இவர்தான் கேட்காம இப்படி பண்ணிட்டாரு என்னடி வளர்ற என் மேல எந்த தப்ப இல்லம்மா என்ன பண்ண சொல்ற நீங்க உங்க கைப்பட்டாலே தேர் பண்ற மாதிரி இருக்கு உங்க முகத்தை பாக்கிறதுக்கு அருவருப்பா இருக்கு என்ன நடந்தது செஞ்சுட்டு அதுக்கு தலையை காலம் வச்சு நல்லவனா நடிப்பீங்க

கண்ணால பாக்குறதால உண்மை என்ன இந்த உலகம் தாய்க்கும் மகனுக்குமே கதை கட்டுண்டி நீங்க ஆயிரம் சொன்னாலும் சரி நான் உங்களை நம்ப தயாரா இல்ல நான் உங்களுக்கு சொந்த போல இனிமே இந்த வீட்டுல உங்களுக்கு ஏடு போல அடி பைத்தியக்காரி உன் சொத்துக்கோ உடம்பு சுகத்துக்கோ ஆசைப்பட்டு நான் உனக்கு தாலி கட்டல நான் காதலிச்சேன் உன் மனசுதான் காதலிச்சேன் கணவான் கூப்பிட வேண்டிய அந்த மனசு என்ன கெட்டவன் சொல்றப்போ இனிமே நான் உன பொண்டாட்டி நினைக்கிறதுல அர்த்தமே இல்ல ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன் ஒருத்தனுக்கு சந்தர்ப்பம் சூழ்நிலை சரியில்லைன்னா அரிச்சந்திரன் கூட அயோக்கியந்தான் சொல்லுவாங்க இப்ப சொல்ற கேட என்னைக்கு நீ நினைச்சது தப்புன்னு தெரிஞ்சுக்கிறியோ அது வரைக்கும் நான் இந்த வீட்டு வாசப்பட்டு மீதிக்க மாட்டேன் என்ன மாப்பிள இப்ப அவ தெரிஞ்சுக்கிட்டியா குடிசைக்கும் கோபுரத்துக்கும் ஒத்து வராதுன்னு நீ என் தம்பிய மனவரிலிருந்து அனுச்ச நான் உன்னை படுக்கடையில இருந்தே வெளிய வெளியேட்டேன் எப்படி அப்படி போடு நவனிதம் அடிக்கிற காத்து திசை லட்சுமி ரொம்ப தாகமா இருக்கு கொஞ்சம் ஊத்துறியா தண்ணிய அதான் ஆத்துல நிறைய தண்ணி இருக்குல்ல அங்க போய் குடிச்சுக்க கண்ணுக்கு முன்னால குடத்துல தண்ணி வச்சுக்கிட்டு தவிச்ச வாய்க்கு தண்ணி இல்லைன்னா அது ரொம்ப பாவம்ல சரி குடி என்னமா இது இன்னும் என் தாகமே தெரியல அதுக்குள்ள போறிய உன்ன பார்த்தா தாகத்துக்கு தண்ணி குடிக்கிற மாதிரி தெரியல ஏண்டி வயசுக்கு தேவையான உடம்பு வச்சிருக்கிற என் உடம்புக்கு தேவையான ஆசையை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறிய படிக்கும்போது போது ஓட்டப்பதிக்க நான் தான் என்ன விடுப்பா. விடுப்பா. சொல்ல மாட்டா

காக்கா குரு பறக்காத ஊருக்கு கலெக்டர் ஆபீஸ் கேட்கிற மாதிரி நடக்காத ஒரு காரியத்துக்கு இந்த ஆட்டம் அண்ணே இப்ப உன் தங்கச்சியே உன் மூஞ்சல காரி துப்பிட்டா இனி எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டா இந்த ஊருக்குள்ள இருக்க போற யோ கணக்கு பிள்ள மரியாதையா பேசியா

காட்டு மாதிரி நாலா பக்கமும் பரவிடும் ஏன் மருமக அதான் இந்த கோபி என்ன அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக மல்லாக்கா படுத்துட்டு எச்சில துப்புன மாதிரி தன்னையே வாழ வேண்டிய ஒரு பொண்ணை பத்தி அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கதை கட்டினாலே அந்த சந்தேகம் சாகர வரைக்கும் தீராது அப்படி இருக்கும்போது கூட பிறந்த அண்ணனே தான் தங்கச்சி கெட்டு போயிட்டான்னு பழைய சுமத்தும் போது அந்த பொண்ணோட நிலைமை என்னங்க ஆகிறது மண்ணு நம்பினாதான் மரம் வைக்க முடியும்

பண்ணையாரமா தம்பிய நீ அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு கேவலமான பொய்ய சொன்ன அத அவங்க மன்னிச்சது வல்லாம உன் தங்கச்சிக்கு வாழ்க்கையே கொடுத்திருக்காங்க அந்த அம்மா கால் செருப்ப உன் தலைக்கு வச்சு படுத்தா கூட உனக்கெல்லாம் புத்தி வராதுடா யோ சொத்து காசப்பட்டு கூட பிறந்த தங்கச்சிய ஊர் முன்னால கெட்டு போய்தான் போய் சொல்றியே நீ உருப்படுவ இதெல்லாம் ஒரு பழப்பாயா இதுக்கெல்லாம் ஒரு பஞ்சாயத்து ஒரு கூட்டம் யோ அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போங்கயா ஜனங்கள்லாம் போயிட்டாங்க இப்ப அவ்வளவு உண்மையை தெரிஞ்சுக்கலாமா சொல்லுமாங்கல்யத்தே ஆசீர்வாதம் வாங்கோ

அதுக்கப்புறம் நல்ல மாதிரி நடிச்சு உங்க பொண்ணு கழுத்துல தாலியை கட்டிட்டு முதல் இரவண்ணக்கே துரோகம் பண்ணலாம் நேற்றுக்கு ஊர் பஞ்சாயத்து முன்னால உங்க தம்பி அவமானப்படுத்தி இப்படிப்பட்ட ஒரு அயோக்கிய தாலி கட்டுறதுக்கு நான் தயாரா இல்லை மரியாதையா வெளிப்பட அட போறோம் நீ செஞ்ச காரியத்துக்கு பண்ணையரமா நம்மளை பழிவாங்க நினைச்சிருந்தா நம்மளை எப்பவும் ஊரை விட்டு துரத்திருப்பாங்கடா அதையெல்லாம் மறந்து உன் தங்கச்சிக்கு தாலி பிச்சை கொடுத்துருக்காங்களே அதை கெடுக்கிறதுக்காக வந்த எனக்கு செஞ்ச துரோகம் பத்தாதுன்னு உங்க தங்கச்சி வாழ்க்கையை வேற கெடுக்க வந்துட்டீங்களா இத பாருங்க ஒண்ணு நீங்க வாழணும் இல்ல மத்தவங்களையாவது வாழ விடணும் இது ரெண்டுமே இல்லாம வாழ நினைக்கிறவங்க மனுஷனே கிடையாது இப்படி சொன்னா நீ வெளியே லட்சுமி நீயே வந்து இவரை வெளியே போச்சு ஒரு தங்கச்சி கல்யாணம்னா கூட பிறந்த அண்ணன் சீர்வரிசை செய்வாங்க இப்ப நான் எதிர்பார்க்கிற சீர்வரிசெய்து வெளியே போயிடுனா வெளியே போயிடுவாங்க